அனைவருக்கும் வணக்கம். தொலைக்காட்சியில் ஒரு விளம்பரம் வருகிறது. அதில் ஒரு சிறுவன், அம்மா அவங்க வந்துட்டாங்க, அக்கா அவங்க வந்துட்டாங்க, தாத்தா அவங்க வந்துட்டாங்க, அவங்க மீண்டும் வந்து விட்டார்கள். அதில் வீடு தேடி இல்லம் தேடி முதல்வர் என்கிற ஒரு வண்டி வருகிறது. அவர் கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்கள். அவர்கள் எங்கு வந்து என்ன, மெயின் ரோடுகள், சாக்கடைகள், தண்ணீர் நிலையங்கள், இது போக்குவரத்து நெரிசல், எல்லா இடங்களும் குண்டும் குழியுமாக, விவசாயிகளுக்கு பிரச்சனை, மீனவர்களுக்கு பிரச்சனை, எல்லோருக்கும் பிரச்சனை. பையன்கள், சகோதர சகோதரிகள், குழந்தைகள் பஸ்ஸில் போக இடம் இல்லாமல் அவர்கள் தொங்கிக் கொண்டு தினமும் போகிறார்கள். இதுதான் அவர்கள் வந்த லட்சணமா? அவங்க வந்தா என்ன, வராமல் போனா என்ன? அப்புறம் அவர்கள் வந்துதான் என்ன பிரயோஜனம், என்ன செய்தார்கள், இனி வந்தால் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை மக்களாகிய நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து 26 தேர்தலில் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.